ஐயா, அம்மா, நீங்கள் யார் ஐயா?
பத்மாவதி, சீதா இருந்து கிடக்கக்கூடிய சிவனுடைய தந்தை.
அஞ்சா டேய் எங்க
இது உங்களுடைய மகனா?
ஆமா
ஐயா, உங்களுக்கு இப்பேற்பட்ட மகள் இருந்து இப்பேற்பட்ட பிணத்தோட திருமணம் செய்து வைக்கிறதுக்கு நீங்கள் மனதார சம்மதிப்பீர்கள் ஐயா. நான் யாரோ மாற்றான் பெற்ற மகள் என்பதற்காகத்தானே இப்பேற்பட்ட இறந்த பிணத்தோடு எனக்கு திருமணம் செய்து வைக்கின்றீர்கள் ஐயா.
பத்மாவதி, விலை கொடுத்து மாது வாங்கியிருக்கிறேன்.
விலை கொடுத்தா ஐயா, நீங்கள் சொல்லும் வார்த்தை எனக்கு புரியவில்லை ஐயா.
ஆமா, ஆகையால் இந்த ராஜ்ய பேருமது ராஜ்யமும் ஐம்பதாயிரம் பொற்காசு கொடுத்தேன். ஏனென்றால் என்னுடைய மகனை தகனம் துடைத்த உடனே அவன் நிச்சயம் மோட்சம் அடைய வேண்டும். அதற்காக தான் உன்னை விலை கொடுத்து மாதாக வாங்கி என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்தேன். ஆகையால் உனக்கு சம்மதம் தானே?
ஐயா, இதுவரைக்கும் இப்பேற்பட்ட பிணத்தோடு திருமணம் என்று இது மட்டும்தான் ஐயா எனக்கு தெரியும். ஆனா இப்படி பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டுதான் இந்த பிணத்தோடு எனக்கு திருமணம் செய்து வைக்கின்றார் என்று எனக்கு தெரியவே தெரியாது ஐயா.
காலம் கடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய மகளுக்கு உனக்கு திருமணம் நடக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா, அப்படியே ஆகட்டும் ஐயா. அம்மா, ஆண்டவா, ஆண்டவா, அம்மா, ஆண்டவா. ஐயா, அம்மா, எப்பேற்பட்ட நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிருப்பீங்கம்மா. ஒரு திருமண மண்டபத்திலே ஐயர் மந்திரம் போதே உற்றார் உறவினர்களா அர்ச்சதை தூவ ஒரு மகமனகன் கரத்தாலதான் ஒரு மண மகளுக்கு திருமணம் நடக்குமா. ஆனா எந்த ஒரு பெண்ணுக்கும் நேரக்கூடாத நிலைமைமா எனக்கு. எந்த ஒரு தாய் தந்தை இல்லாத பெண்ணுக்கு இப்பேற்பட்ட நிலைமை நேரக்கூடாதும்மா. தான் கரத்தாலே தனக்கு தாலி கட்டிக்கிற நிகழ்ச்சி பாருங்கம்மா. அம்மா, மனதார நான் நல்லா இருக்கிறேன்னு மலர் தூவி உங்க கரத்தால வாழ்த்துங்கம்மா. அம்மா, அம்மா, அம்மா,
என்னாச்சு? எங்க?
பெரியோர்களே, தாய் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நாடகம் நடித்திருக்கலாம், நாடகம் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த காட்சி மட்டும் புனிதமான காட்சி. இறந்த பிணத்திற்கு அவள் மாங்கல்யம் சூடி தன் கணவனை மனதிலே எண்ணி வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். ஆகையால் உங்கள் மகள் போல் நினைத்து இந்த மலரை தூவி அர்ச்சனை செய்து உங்களால் முடிந்த உதவி இந்த பத்மாவதி கொடுத்து உதவிப்பாறு மிக பணிவன்போடு கண்டிக்கிறோம். அம்மா பத்மாவதி, திருமணம் முடிந்து விட்டது அல்லவா?
ஐயா,
ஆகையால் நலமோடு வாழ வேண்டும். அது மட்டுமல்ல,
ஐயா, குத்து விளக்கு அணைந்ததம்மா.
இன்று குமரிட்டி பாய்வதென்ன? கந்தசாமி ஐயா என்று ஐந்தெழுத்து மறைந்ததம்மா.
அந்த பையன்
குத்து விளக்கம்மா குமரி என்று பாய்ந்ததே கந்தசாமி என்ன ஐயா என்று ஐந்து இருந்து பறைந்ததம்மா.
ஐயா
பத்மாவதி, என்னுடைய மகளுக்கு உனக்கு திருமணம் முடிந்துவிட்டு, ஆகையால் இதோ தெரியக்கூடிய சுடலங்களுக்கு சென்று என்னுடைய மகளை தகனம் செய்ய வேண்டும்.
ஐயா
என் மழைத்த
ஐயா, என்னையா உரைக்கின்றீர்? உங்களுடைய மகனை தகனம் செய்ய வேண்டும், சடலத்தை கொடு என்று உரைக்கின்றீர்களே.
உண்மைதான்.
இந்த பாவி இவரோடு சந்தோஷமாய் சிறிது காலம் இல்லற வாழ்க்கையை இன்புற்று தான் வாழ எனக்கு பாக்கியம் கிடையாது ஐயா. ஆனால் இந்த பிணத்தோடு சிறிது நேரம் இந்த பாவி நான் அழுது விட்டு கொடுத்து விடுகின்றேன்.
பத்மாவதி, உன்னுடைய விருப்பப்படி என்னுடைய மகளிடத்தில் உறவாடி விட்டு ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ இடத்தில் கொடுத்து விட வேண்டும். என்னுடைய மகளை தகனம் செய்வேன். அதுவரை நான் காத்திருப்பேன். ஜாக்கிரதை.
ஐயா ஐயா கந்தசாமி ஐயா, ஆவி பிரிந்ததும் ஆயுள் முடிந்ததும் குடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு கூண்டோடு அழிந்ததப்பா, அப்பா குருவி பறந்ததப்பா.
ஆவி பிரிந்ததும் ஆயில் முடிந்ததும் குடி கலந்ததப்பா, உன் வாழ்வு உன்னோடு போனேனப்பா, அப்பா குருவி பறந்தேனப்பா.
ஐயா ஆவி பிரிந்ததும் ஆயுள் முடிந்ததும் குடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு
தப்பா
அம்மா அக்கா
கூண்டோடு அழிந்ததப்பா, அப்பா குருவி பறந்ததப்பா.
என்ன பேரு
குடியே உனையழைக்க குளம்பாழ பந்தலிட்டு
கூடிய எழுத்தி குலகாக்கு பந்தலிட்டி
ஐயா, குடிய உனையழைக்க குளம்பாய பந்தலிட்டு பாடையிடு வைத்தாரையா, உனக்கு கொள்ளியோ வைத்தோம் ஐயா, ஐயா கொள்ளியோ வைத்தோம்.
கொல்லியோவை பீடையா ஐயா, கொல்லியோவை பீடையா. ஆவி பீழதும் ஆயில் முடிந்ததும் உடி கலந்தேதையா. உண்டாடு உன்னோடு போனேதையா ஐயா, குருவி பறந்தேதையா.
இருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் கந்தசாமி ஐயா,
இருக்கு பேருக்கு எனக்குள்ள தந்ததற்கா.
இருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததையா, உன் வாழ்வு இன்றோடு முடிந்ததையா ஐயா, இன்றோடு முடிந்ததையா.
ஆவி பிரிந்ததும் ஆவி பிரிந்ததும் ஆயில் முடிந்ததும் கலந்தேதையா.
அப்பா அப்பா,
உண்டாடு உண்டாடி போனேதையா ஐயா. ஐயா.
நித நித நீ தூங்கு தூக்கமெல்லாம் உனக்கு கந்தசாமி ஐயா, நித நித நீ தூங்கு தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, உனக்கு நிரந்தர தூக்கமையா ஐயா, நிரந்தர தூக்கமையா.
ஆவி பிரிந்ததும் ஆவி பிரிந்ததும் ஆயில் முடிந்ததும் உடி கலைந்ததையா. உண்டாடு உன்னோடு போனேதையா ஐயா, குருவி பரதேதையா.
ஐயா, எப்படி ஐயா என்னை விட்டு போக உனக்கு மனம் வந்துச்சா?
நீ தொட்டு தாலி கட்டி உன் மனைவி கிருஷ்ணவேணி நானு இனிமேல் கொண்டு நான் பொட்டு இழந்து பூ இழந்து பூசு மஞ்சள் இழந்து இந்த பாவி நான் விதவை கோலத்துல இருக்க போறியா? அதோ வர இத வரன்னு சொன்னவங்கெல்லாம் இத போற முண்டை அத போற அமங்களின என்னையால நம்ம முண்டை விட்டு பின்ன என்ன சிரிக்க போறாங்க. ஐயா, நான் மஞ்சால அலங்கரிச்சு, ஐயா நான் மஞ்சால அலங்கரிச்சு என்ன பெத்த மத வீடு போனேன்னா
அலங்கரித்து.
அப்பா, எனக்கு நான் மஞ்சால அலங்கரிச்சு, எனக்கு நான் மஞ்சால அலங்கரிச்சு என்ன பெத்த மத வீடு.